பன்னிரெண்டாம் நூற்றாண்டு காலப்பகுதியிலே இருந்த முஸ்லிம் அரசர்களால் கட்டப்பட்ட மசூதி இடிக்கப்பட்டு தகர்க்கப்பட்ட பின்னர் அதே இடத்துல உலகின் மிக பெரும் கோதிக் பேராலயமாக உருவெடுத்திருக்குது. இந்த பேராலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு உலக பாரம்பரிய சின்னமாக யுனெஸ்கோ நிறுவனத்தால அறிவிக்கப்பட்டிருக்குது. இங்குதான் உலக புகழ் பெற்ற கடல் போராளியான கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அவர்களுடைய உடல் உள்ளது. இப்படி பல சிறப்பு வாய்ந்த அம்சங்களை கொண்ட இந்த பேராலயத்துல உலகத்தின் மிக பிரம்மாண்டமான தங்க முலாம் பூசப்பட்ட இடம் இங்குதான் இருக்கு.
அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கு நாங்கள் ஸ்பெயின் நாட்டின் மிக அழகிய நகரமான செவிலில் உள்ள உலகின் மிகவும் பிரசித்தி பெற்ற கோதிக் பாணியிலான ஒரு தேவாலயம் இந்த கத்தீட்ரல் சர்ச்சை பற்றி தான் இன்றைக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த சர்ச்சை பற்றி நிறைய கதைக்கலாம். ஆனால் அதுக்கு முதல்ல எனக்கு தெரிஞ்ச சில சில விஷயங்களை வரலாற்று பின்னணியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல இந்த சர்ச் வந்து ஆயிரத்தி நானூற்றி ஓராம் ஆண்டு தான் கட்ட தொடங்கியிருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு முதல்ல இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு மசூதி, அதாவது அல் மொஹத் மசூதி என்று ஒன்று இங்கே இருந்திருக்குது. அதை பன்னெண்டாம் நூற்றாண்டு கால பகுதியில் இருந்த முஸ்லீம் அரசர்களை தான் அதை கட்டியிருக்கிறாங்க. ஆனால் அந்த மசூதியில் சில பகுதிகள் இன்றைக்கு வரைக்கும் இந்த சர்ச்சுக்குள்ளே இருக்குது. இதுதான் இங்கே நிறைய பேரால் பார்க்கக்கூடியதாகவும் இருக்குது, நிறைய பேரை சொல்லி கேட்கக்கூடியதாகவும் இருக்குது. இதுக்கு பிறகு இந்த மசூதி இருந்த காலப்பகுதிக்கு பிறகு கிறிஸ்தவ ஆட்சி வந்தபோது இந்த கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னால், அந்த மசூதியெல்லாம் இடித்து அதுக்கு மேலே ஒரு தேவாலயம் கட்டணுமென்று தீர்மானிக்கிறாங்க. ஆனால் கட்டுற தேவாலயம் சும்மா சொல்லக்கூடாது, இது உலக அளவில் வந்து பிரபலமாக இருக்கணும், உலக அளவில் மிக பிரம்மாண்டமாக இருக்கணும்னு சொல்லி முடிவெடுத்து கட்டப்பட்ட சர்ச் தான் இந்த கத்தீட்ரல் சர்ச். உங்களோட கண்ணுக்கு முன்னால் தெரிகிற இந்த பிரம்மாண்டம். இந்த சர்ச் கிட்டத்தட்ட கட்டி முடிக்கிறதுக்கு நூறு ஆண்டுகளுக்கு மேலே எடுத்திருக்கு. அதாவது ஆயிரத்தி நானூற்றி ஓராம் ஆண்டு கட்ட தொடங்கின இந்த சர்ச் ஆயிரத்தி அஞ்சூற்றி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில் தான் கட்டி முடிச்சிருக்கிறாங்க. பாருங்கள், கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் அவ்வளவு கட்டடக்கலை இந்த வேலை வந்து இதில் இருந்திருக்குது. இந்த கட்டடக்கலையை பற்றி கதை கேட்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சர்ச் வந்து கோதிக் பாணியில கட்டிடக்கலையின் மிக சிறந்த எடுத்துக்காட்டுன்னு சொல்லி சொல்லப்படுது. ஏன்னு சொன்னால் இது ஒரு உயரமான வளைந்த கூரைகள் வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக தங்கம் பூசப்பட்ட சுவர்கள் இங்கே இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒளி விளையாடும் அந்த இடத்துல வண்ண கண்ணாடிகள் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் பார்க்க எல்லா இடத்துலையும் அந்த லைட்லாம் பட்டு தெறிக்க சும்மா அந்த கண்ணுக்கு அவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கும். அவ்வளவும் வந்து அசர வைக்கும். அதில் நாங்கள் நேராக பார்க்கும்போது அப்படி இருக்குது, வீடியோவில் எப்படி இருக்கும்னு எனக்கு உண்மையில தெரியல. பட் அவ்வளோத்துக்கு கண் குளிர்ச்சியாகவும் பார்க்க வியக்க தக்க வண்ணம் இங்கே வந்து நிறைய விஷயம் இருக்குது. அதோட இதில் வந்து நாற்பத்தி ரெண்டு மீட்டர் உயரம் வந்து இந்த சர்ச்சில் மேல் வட்ட மண்டபம் இருக்குது. அதான் அந்த ஒரு தேவாலயத்தில் இதயம் என்று சொல்லுவாங்க. அந்த அவ்வளத்தையும் நாங்கள் ரசிக்கும்போது இந்த ஒரு கட்டிடக்கலையை நாங்கள் வியக்காமல் இருக்கவே முடியாது. அதில் மிக முக்கியமாக பார்க்கணும்னு சொன்னால் அந்த கலை பொருட்கள், கலையை வந்து எவ்வளோத்துக்கு நேசிக்கிறாங்கன்றதில் இந்த இடத்த சொல்லலாம். அதாவது இப்போ நாங்கள் இந்த நாங்கள் பார்த்த இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இந்த மெயின் ஆல்டர் பீஸ்ன்னு சொல்லி சொல்லக்கூடிய இந்த இடம் உலகின் மிகப்பெரிய ஒரு தங்கம் பூசப்பட்ட கிறிஸ்தவ சிற்ப பணி என்று சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எண்பதுக்கும் மேற்பட்ட பைபிள் காட்சிகள் இதில் இருக்குது. அதாவது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சிற்பங்கள் இதில் வந்து செதுக்கப்பட்டிருக்குது. இவ்வளோ வந்து தங்க முலாம் பூசப்பட்டிருக்குது. இவ்வளோத்தையும் கட்டி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட எண்பது ஆண்டுகள் எடுத்திருக்குது. கோயிலை கட்டுறதுக்கே நூறு ஆண்டுகளுக்கு மேலே எடுத்திருக்கு. அதுலேயும் இந்த குறிப்பாக இந்த பகுதியை மட்டும் கட்டி முடிக்கிறதுக்கு எண்பது ஆண்டுகள் எடுத்திருக்குதுன்னு சொன்னால் நினைச்சு பாருங்க. ஏனென்றால் ஒவ்வொரு சிற்பமும் ஒவ்வொரு கதை சொல்லுது. அந்த காலத்து சிற்பிகள், அந்த காலத்து மனிதர்கள் தங்களோட கலைத்திறனையும் மத நம்பிக்கையையும் இணைச்சு இதை கட்டியிருக்கிறாங்க. அதுக்குத்தான் இந்த இடம் வந்து அவங்களோட கலைத்திறனை வந்து பறைசாற்றும் விதமாக இந்த இடம் அப்படி இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு இடத்தை காட்ட போகிறேன். இது ஒரு ஸ்டாச்சு. இது ஸ்டாச்சுன்னு சொல்கிறத விட மிக பிரம்மாண்டமான ஒரு கடல் போராளிகிற சமாதி இங்கே இருக்குது. அவரை பற்றி நாங்கள் சொல்லணும்னு சொன்னால் இவரால் தான் இன்றைக்கு அமெரிக்கா தெரியும். இதை சொன்னாவே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க நிச்சயமாக. இவர் வேறு யாரும் இல்லை, இவர் தான் கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அவர்களுடைய சமாதி. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் அவருடைய சமாதியை தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்குது. கிறிஸ்டோபர் கொலம்பஸை பற்றி நாங்கள் நிறைய விஷயம் கதைக்கலாம். இவரால் தான் இன்றைக்கு அமெரிக்கா வெளி உலகுக்கு என்ன மாதிரி நிறைய பேருக்கு தெரிய வந்திருக்குது. ஆனால் கிறிஸ்டோபர் கொலம்பஸ் தான் அமெரிக்கா கண்டுபிடிச்சாருன்னு சொன்னால் அது வரலாறு சொல்லுது. ஆனால் அதுக்கு முதலேயே நிறைய மக்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அதையும் தாண்டி அவருக்கு முதல்ல நிறைய கண்டத்தை வேறு வேறு கண்டத்தை சேர்ந்த மக்கள் அங்கே போய் இருந்திருக்கிறதாகவும் வரலாறு சொல்லுது. ஆனால் கிறிஸ்டோபர் கொலம்பஸுக்கு ஊடாகத்தான் அமெரிக்கா கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அவர் தான் முதல் முதல்ல அங்கே போனதாகவும் இன்றைக்கு வரைக்கும் அந்த வரலாறு சொல்லி கொண்டான் இருக்குது. அதையும் தாண்டி இவர் ஒரு ஐரோப்பியர். இவர் இன்றைக்கு இந்த ஸ்பெயின் நாட்டில் இந்த சர்ச்சில் இவருடைய உடல் கூற்றுக்கள் இங்கே இருக்குது. அது இன்றைக்கு வரும் வரலாறும் இந்த சர்ச்சில் இருக்கிற வரலாற்று படிவங்களும் அதை எடுத்து சொல்லுது. இது வந்து ஒரு மனித சாட்சிகளின் வரலாற்று சின்னமாக வந்து இந்த இடத்த பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஸ்பெயினோட நாலு துருவங்களாக இந்த நாலு பேரும் கிறிஸ்டோபர் கொலம்பஸோட உடல் சமாதியை சுமக்கிற மாதிரி ஸ்பெயின் நாட்டுற வரலாறு வந்து சொல்லுது. இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழாம் ஆண்டு காலப்பகுதியில் இந்த கோயிலை வந்து உலக பாரம்பரிய சின்னமாக வந்து யுனெஸ்கோ நிறுவனம் வந்து பெருமைப்படுத்தி அதை உலகுக்கு அறிவிச்சிருக்குது. அதாவது இந்த ஸ்பெயின் நாட்டின் ஆன்மாவாக வந்து இந்த செவில் செவிலின் பெருமையை வந்து இந்த கத்தீட்ரல் சர்ச் வந்து எடுத்து காட்டுது. ஒவ்வொரு வருஷமுமே இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோடிக்கணக்கான மக்கள் பல நாடுகள்லேருந்து பல கண்டங்கள்லேருந்து வருகை தந்து இந்த கோயிலை பார்த்து கொண்டா இருக்கிறாங்க. இங்கே கலைஞர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள், வரலாற்று ஆர்வலர்கள் எல்லாருமே வந்து அதாவது அதை மட்டும் இல்லாமல் இங்கே நம்பிக்கையோட இப்போ வரைக்கும் இந்த சேர்ச்சை பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் மக்கள்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதை தாண்டி நிறைய பேர் வந்து பல மத நம்பிக்கையோடு வந்து இந்த சர்ச்சை வந்து பார்த்துட்ருக்காங்க. பல பேர் வந்து இன்றைக்கும் வேண்டுதலை வச்சு இந்த சர்ச்சுக்கு வந்து கொண்டாந்துருக்குறாங்க. இப்படி ஒவ்வொரு ஒருத்தரும் வந்து ஒவ்வொரு ஒரு உணர்வோடையும் உணர்ச்சிகளோடையும் இந்த கோயிலுக்குள்ளே வாராங்க, வெளியில் போகிறாங்க. எல்லா எல்லா விதத்துலேயும் பார்த்தா மனிதர்கள் எல்லாருமே வந்து அத்தனை அழகை ரசிக்கவும் முடியுது. அதே நேரத்தில் இந்த கோயிலில் இருக்கிற பக்தி உணர்வுகளை உணரவும் முடியுதுன்னு தான் நான் சொல்லுவேன். நிச்சயமாக கண்டிப்பாக வந்து இந்த ஒரு சர்ச் வந்து எந்த ஒரு இடத்துலையும் குறைவான ஒரு பகுதி என்று எதையும் நாங்கள் பார்த்துட முடியாது. எல்லாமே வியக்கத்தக்க அபூர்வமான எல்லா விஷயங்களும் இந்த சர்ச்சில் இருக்குது. ஏனெண்டா அவ்வளவுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக அவ்வளவு அழகையும் கட்டிடக்கலையையும் இந்த இடம் வந்து கொண்டிருக்கிறதுன்னு சொன்னால் அதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஏனென்று சொன்னால் எங்களோட கலாச்சாரங்களோட எங்களோட மக்களோட கட்டிடக்கலையெல்லாம் வந்து ஒரு விதமான கட்டிடக்கலை, அது இதுக்கு ஈடாகாது. இது ஒரு விதம், அது ஒரு விதம். இதை இந்த இடத்துல நான் இருந்து பார்க்கும்போது இந்த கட்டிடக்கலையை ஒரு கலை ரசிகனாக இதை நான் ரசிக்கிறேன். அந்த அளவுக்கு எனக்கு பிடிச்சிருக்குது. அந்த அளவுக்கு இந்த கட்டிடக்கலையை அவங்க ரசித்து ருசித்து செஞ்சுருக்கிறாங்க. இதுக்கு பின்னால் இருக்க வரலாறு, இதுக்கு முதல்ல எப்படி இருந்தது, இதுக்கு அந்த சொல்லப்போனால் அந்த மசூதி எப்படி இருந்தது என்றெல்லாம் யோசிக்கும்போது எல்லாமே மெய் சிலிர்க்குது. எல்லா இட அதாவது எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஆக்கிரமிப்பு நடக்கும்போது பழைய கலை கலாச்சாரங்கள்லாம் அழித்து புது கலை கலாச்சாரங்களை உருவாக்குறது தான் ஒவ்வொரு ஆக்கிரமிப்புக்கும் பின்னால் இருக்கிற விஷயம். அது இந்த இடத்துலையும் எந்த இடத்துலையுமே அது நிவர்த்தி செஞ்சதாக எனக்கு தெரிஞ்ச வரலாறு இல்லை. அதுக்கு இதுவும் ஒரு பறைசாற்று. பாருங்கள் எப்படியான ஒரு அழகு இந்த இடம். ஆ, கண்ணுக்கு விருந்து இந்த இடம்.
இதை பாருங்க எப்படி.
இந்த கோயிலில் நிறைய இடங்களை பார்த்தா தங்கத்தாலான தங்கத்தால் முலாம் பூசப்பட்ட சிற்பங்களும் பொறிமுறை பொருட்களும் வந்து இங்கே நிறைய இருக்குது. எல்லாம் பார்க்கக்கூடிய முறை இருக்குது. எல்லாம் பாதுகாப்பான முறையில் இங்கே பாதுகாத்து வருகிறாங்க இந்த அரசாங்கமும் சரி, இந்த நிர்வாகமும் சரி. அந்த விதத்தில் இது ஒரு பாராட்டுக்களுக்குரியது. ஏனெண்டா எல்லாரும் எளிமையாக வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சில இடத்துல விலை உயர்வான பொருட்கள் இருக்கும்போது அதுக்கான பாதுகாப்புகள்லாம் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இங்கே பாதுகாப்புகள் எப்படி இருக்குது, அந்த மேபி கண்ணுக்கு தெரியாத பாதுகாவலர்கள் உள்ளுக்கு தெரியலாம். ஆனால் அதை தாண்டி இந்த இடம் வந்து எல்லாத்தையும் எல்லாரும் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணக்கூடிய மாதிரி எவ்வளோத்துக்கு இலகுவாக வச்சுருக்கிறாங்க. நாங்கள் எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. சில சில இடத்துல மட்டும் பேரியர் போட்டு வச்சுருக்கிறாங்க. அது ஒன்றும் செய்ய முடியாது, அதுக்குள்ளே நாங்கள் போக இயலாது. தூரத்தில் நின்றே அதை பார்த்து ரசிக்க முடியும். பாருங்கள் எத்தனை மக்கள் வந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு இது ஒரு நான் ஸ்டாப். இப்படி இது ஒரு நாளில் இப்படி பேர், அப்போ கிட்டத்தட்ட வருஷம் பூரா வந்து எத்தனையோ பேர் வந்து பார்த்து கொண்டான் இருக்கிறாங்க. இந்த கோயிலோட அழகை ரசித்து கொண்டா இருக்கிறாங்க. அதோட இந்த கோயிலுக்கு உள்ளே வரும்போது நாங்கள் நிறைய காசு கொடுத்தான் வர வேண்டி இருக்குது. என்ன ஒரு டிக்கெட்டை நாங்கள் அதுக்கு வாங்க வேண்டி இருக்குது. அது கூடாக தான் அவங்க வருமானம் ஈட்டுறாங்க. இந்த கோயிலை இப்போ பராமரிப்பும் சரி, நிர்வாகத்தில் இருக்கிறவங்களுக்கு சம்பளமும் சரி, அதிலே தான் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி இந்த ஸ்பெயின் நாட்டுக்கு மிக சிறந்த வருமானமாக வந்து இந்த மாதிரி டிக்கெட் போட்டு அவங்கள பார்வையிட வைக்கிறதுல அதில் ஒரு வருமானம் வருது. அதில் மாற்று கருத்து இல்லை. அதோட இப்போ நான் இப்போ உங்களை கூட்டிக் கொண்டு போகிறேன்னு ஒரு இடத்துக்கு. இந்த இடம் தான் மிக முக்கியமானது. இந்த இடத்த பாருங்கள். இது ஒரு மணிக்கோபுரம். இந்த மணிக்கோபுரம் என்று சொல்லுவாங்க. அதான் இப்போ கோயிலில் இருக்கிற டவர், அந்த மணிக்கோபுரம், அதுக்கு தான் போகிறோம். இதில் படி இல்லை, முழுக்க வந்து இப்படி ஒரு ஏத்தம் தான் இருக்குது. இந்த ஏத்தத்துக்கு கூடாகத்தான் நாங்கள் மேலே ஏற வேண்டி வரும். கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு அடுக்குகள் இருக்குது. முப்பத்தாறு அடுக்குகளும் இப்படி ஏத்தத்தெல்லாம் போகணும். பிள்ளையை கொண்டு இப்படி ஏறி கொண்டு போகிறது மிக ஈஸியான விஷயம் இல்லை. ஒரு எல்லாத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணுன்ற ஆசையில் நாங்களும் ஏறணும். ஏன்னா அதுக்கு மேலே போகும்போது தான் அவ்வளோத்துக்கு எல்லா விஷயத்தையும், அதாவது இந்த சிட்டியை, செவில் சிட்டியை வந்து நாங்கள் அவ்வளோத்தையும் ரசிக்க முடியும். அதுக்காக மிக முக்கியமாக போகிறேன். அதே நேரத்தில் இந்த இந்த டவர், அதாவது இந்த மணி கோபுரத்தை பற்றி ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் இருக்குது. இந்த கோபுரத்தை வந்து LaGiralda கோபுரம்னு சொல்லுவாங்க. இந்த கோபுரம் செவிலின்ற ஒரு இதயம் என்று தான் சொல்லுவாங்க. இந்த கோபுரத்தில் முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு மசூதி என்று முதல்ல என்ன சொல்லியிருந்தேன். இந்த மசூதியின் மினாரா என்ற ஒரு பகுதி என்று சொல்லுவாங்க. இந்த தேவாலயத்துக்கு வந்து அந்த மசூதியிலிருந்து தேவாலயமாக கட்டப்பட்டதுக்கு பிறகு மணி கோபுரமாக மாற்றம் பெற்றது. நூற்றி நாலு மீட்டர் உயரம் கொண்டது வந்து இந்த ஒட்டுமொத்த மணி கோபுரமும். இதுக்கு மேலே ஏறி நின்று பார்த்தா சிட்டி, அதாவது செவில்ட சிட்டி ஃபுல்லாக நாங்கள் த்ரீ சிக்ஸ்டி டிகிரிலையும் பார்க்க முடியும். நிறைய மக்கள் அங்கே பார்வையிடுறதுக்காக வெயிட் பண்ணி கொண்டா இருக்கிறாங்க. போய் பார்த்தா தெரியும் எங்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடைச்சுன்னு சொன்னால் நாங்கள் எல்லா பகுதியையும் பார்க்க முடியும். இல்லைன்னு சொன்னால் பார்க்கக்கூடிய பகுதியை மட்டும் பார்த்துட்டு நாங்கள் திருப்பி வர வேண்டியதுதான். ஏறுறோம் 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 ஏறிக்கொண்டே இருக்கிறோம், முடிகிற மாதிரி இல்லை. அதே நேரத்தில் நிறைய மக்கள் பாருங்கள் எவ்வளோ பேர் வந்து கொண்டே இருக்கிறாங்க. இது ஒரு வேண்டுதலாகவும் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. நான் அப்போவே சொன்ன மாதிரி நிறைய பேர் வயது போனவங்களும் சரி, சின்ன பிள்ளைகளும் சரி, எல்லாருமே வந்து ஆர்வத்தோடு வந்து பார்க்குறாங்க. இந்த மாதிரி ஒரு பழம்பெரும் இடத்தை பார்க்கும்போது ஒரு மன திருப்தி இருக்குது. அப்படி அதாயும் பார்க்கலாம். முப்பத்தி ஆறு வந்துட்டோம்னு நினைக்கிறேன் ஒரு மாதிரி. பாருங்கள் இந்த இடத்தை காட்டுறேன். இப்படி நாங்கள் சுற்றி சுற்றி வந்தது பிறகு இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் இந்த படிகள் இருக்குது. அது மிகவும் சரியான ஒரு நரவான ஒரு ஏரியா அந்த இடம். அதில் ஒரு உடம்பான ஒரு ஆள் போனால் கஷ்டம்தான். இருந்தாலும் நாங்கள் ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி உள்ளே நாங்கள் ஏறி போகலாம். இதை தாண்டி போகும்போது தான் எங்களுக்குரிய இடம் தெரியும். சொர்க்க வாசல் திறக்கும். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி இதில் உச்சியை பார்க்குறதுக்கு அந்த காலத்து மசூதி, இந்த காலத்து மணிக்கோபுரம். ஸ்பெயின் நாட்டின் முத்து இதயம் என்று சொல்லக்கூடிய இடம்தான் இந்த செவில். இந்த செவில் நகரத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த நூற்றி நாலு மீட்டர் உயரமான இந்த கோபுரத்தில் உச்சியிலிருந்து பார்க்கும்போது இப்படித்தான் தெரியும். ஒரு பக்கம்தான் எனக்கு பார்க்க கிடைச்சது. ஆகவே இந்த ஒரு பக்கத்திலேருந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடத்த பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த கோயிலில் கோபுரங்களும் சரி, அந்த வட்ட மைய பகுதியும் சரி, எல்லா அமைப்புமே தெரியுது.